சில பேரோட கதறல்கள். ஆ கூட்டம்னா எல்லாருக்கும் தான் கூட்டம் கூடும். அது எப்படி கூட்டம் கூடாம போகும்? திருச்சி என்னுடைய கோட்டைன்னு ஒரு மினிஸ்டர் சொன்னாரு. இப்ப யாரோட கோட்டையா மாறி போச்சு அது? தளபதி விஜய் அவர்களுடைய கோட்டையா மாறி போச்சு. திருப்பி சொல்ல சொல்லுங்களேன், திருச்சி என் கோட்டை அப்படின்னு. தவிடு பொடியாயிடுச்சு அந்த ஸ்டேட்மெண்ட். இப்போ அவர் சொல்லவும் முடியாது. அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, யா நடிகர்கள்னா கூட்டம் கூட தான் செய்யும். ஏன் கூடாது? அவங்க வடிவேலுக்கே கூடினாங்களே அப்படின்னு. வடிவேலுக்கு வந்தவங்க யாருமே ஓட்டு போடலன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். வடிவேலுவை ஏன் பார்க்க வந்தாங்கன்னா, ஒரு காமெடி ஆக்டர், காமெடி ஆக்டர்ல மோஸ்ட்லி ஹீரோவை விட மக்களுக்கு கனெக்ட் ஆகுறது காமெடி ஆக்டரா தான் இருப்பாங்க. வடிவேலு சார் மேல அவ்வளவு கிரேஸா இருந்தவங்க, அவர் அவ்வளவு சிரிச்சு காமெடி பண்ணி திரையில பார்த்தவங்க இங்க நேர்லயும் காமெடி பண்ணுவாருன்னு நினைச்சு வந்து பார்த்தா, ஆனா அவங்க பேசின விஷயமே வேற. அவ்வளவு கேவலமா, அவ்வளவு இழிவா திரு விஜயகாந்த் அவர்கள் அவ்வளவு மட்டமா பேசி, தன்னை உயர்த்தி பேசி, அப்போ நான் நினைச்சேன், எங்க இருந்து வருது இவ்வளவு கர்வம், எப்படி வருது இவ்வளவு கர்வம்? சம்பாதிக்கிறோன்னு வருதா, இல்ல ஃபெமிலியர் ஆயிட்டோன்னு வருதா? எங்க அப்படி தலையில ஒரு தலகணம் எங்க இருந்து வந்து ஏறிக்குது? அதுல போனதுதான் அந்த அவருடைய இமேஜும். அதுக்கப்புறம் நிறுத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் படங்கள் வாய்ப்பு எல்லாம் போச்சு. ஆனா இப்போ வரைக்குமே தலைவர் விஜய் அவர்களுக்கு அந்த தலகணம்ன்றது இல்லாம ஒரு சிம்பிளா ஒரு ஒரு விஷயம் நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, அந்த போன மாநாட்டுல அந்த பையனை தூக்கி போடும்போது அது பதறின விஷயமா இருக்கட்டும், இந்த இதுல வந்து பேசிட்டே இருக்கும்போது துண்டை தூக்கி ஒருத்தர் போடுறாரு, கரெக்டா ஒரு கைக்கு பாதியா நிக்குது, பாதியா கூட இல்ல, ஒரு கால்வாசி நிக்குது, மீதி கீழே தொங்குது. தூக்கி கீழே போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா அழகா திருப்பி எடுத்து அதை சரி பண்ணிக்கிட்டு அப்படியே பேச்சை கண்டினியூ பண்றாரு. ஒரு ஸ்போல் மேல எங்கேயோ ஒருத்தர் ஏதோ இடத்துல ஏறிட்டு இருக்காங்க, அது சாஞ்சிட்டு இருக்கு நைட் அரியலூர்ல. அது சாயவே அது சாஞ்சிருச்சு, மக்கள் விழ போறாங்கன்னு இறங்குங்க ப்ளீஸ் இறங்குங்கன்னு கேட்டு, ப்ரோ இறங்குங்க ப்ரோ, சார் இறங்குங்க சார் அப்படிலாம் சொல்லணும் அவசியமே. முறைச்சு ஒரு பார்வை இப்படி கண்ணை காட்டினா போதும், ஆட்டோமேட்டிக்கா இறங்கிடுவாங்களே. அவங்க அவர் இறங்கி வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. அடுத்து அங்க இந்த திருச்சியில முடிச்சுட்டு மரக்கடையில அரியலூர் வந்தபோது வந்து முதல்ல வார்த்தை கேட்டதே என்ன மன்னிச்சுக்கோங்கன்னு தானே கேட்கிறாரு. என்ன மன்னிச்சிடுங்க, நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிதான் அவர் ஸ்பீச் ஆரம்பிச்சாரு. இது வரைக்கும் டீசன்ட் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னது உறுத்துச்சு, அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு அப்படின்றதால இந்த தடவை சிஎம் சார்னு சொல்றாரு ரொம்ப மரியாதையா. சிஎம் அங்கிள்னாவது கூப்பிட்டா ஒரு உறவு முறை வரும், நான் உங்களை ஒரு உறவு முறையில கூப்பிடுறேனாவது ஆகும். ஆனா சிஎம் சார்ன்றது என்னது? நான் வந்து எம்என்சில ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல வந்து இந்த சார் மேடம் எல்லாம் பேச மாட்டோம், சொல்லக்கூடாது, அதுதான் கல்ச்சர். அங்க பேரை வச்சுதான் கூப்பிடணும். இது பல பேருக்கு தெரியும். அவங்க எவ்வளவு பெரிய ஒரு வைஸ் பிரசிடென்ட் பிரசிடென்டா இருந்தாலும் சிஇஓவே இருந்தாலும் அவங்கள நாங்க பேர் வச்சுதான் கூப்பிடணும். ஸோ இதுதான் அங்க முறை. அப்ப சாருன்றது ஒரு எந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் நீங்களே யோசிச்சுக்கோங்க. சிஎம் சார் சொன்னா இப்ப யாருமே வாயை திறக்கல, ஓ இது மரியாதையான விஷயம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்குதான் சொல்றது நம்ம ஆளுங்க இன்னும் நிறைய படிக்கணும்னு. என்ன யாராவது மேடம் கூப்பிட்டா கூட என்னோட நோ இதுல கூட தயவுசெய்து மேடம் கூப்பிடாதீங்கன்னு தான் சொல்லுவேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு. இல்ல என்ன சகோன்னு சொல்லுங்க, சகோதரின்னு சொல்லுங்க, சிஸ்டர்னு சொல்லுங்க, அம்மான்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த மேடம்ன்றது மட்டும் எப்பயுமே வந்து ஏதோ தனி ஆளா காட்டும்.